கடந்த சில நாட்களாக டெல்லியில் கடும் வெயில் பதிவாகி வந்த நிலையில் தற்போது மழை கொட்ட தொடங்கியுள்ளது. இதனால் திடீரென தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது டெல்லி விமான நிலையத்தின் மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி தொடங்கும் தென்மேற்கு பருவமழையானது இந்தியாவில் 70% மழை தேவையை பூர்த்தி செய்துவிடும். அந்த வகையில் இந்த ஆண்டு முன்கூட்டியே மே மாதம் 30ஆம் தேதி இந்த பருவமழை தொடங்கியது. கேரளாவில் தொடங்கிய இந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மத்திய இந்தியா வரை வந்திருக்க வேண்டும். ஆனால் கடந்த சில நாட்களாக டெல்லி உட்பட வட மாநிலங்களில் கடும் வெயில் வாட்டி எடுத்தது. வெப்ப அலை காரணமாக மார்ச் 1 தொடங்கி ஜூன் 20ஆம் தேதி வரை வட மாநிலங்களில் நாடு முழுவதும் 143 பேர் பலியாகியுள்ளனர். 41,789 பேர் ஹீட் ஸ்ட்ரோக் எனப்படும் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலான பாதிப்புகள் வட மாநிலங்களில்தான் ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக உயிரிழந்த 143 பேரில் 35 பேர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். மேலும் 21 பேர் டெல்லி, 17 பேர் ராஜஸ்தானை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கைகள் குறைந்தபட்சம்தான் என்றும் அதிகபட்சமான எண்ணிக்கை இதைவிட 2 மடங்காக இருக்கும் எனவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். இதற்கு காரணம் பருவமழை குறைவுதான். வழக்கமாக இந்த தேதிக்குள் 80.6 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்க வேண்டும். ஆனால் வெறும் 64.5 மில்லிமீட்டர் மட்டுமே பெய்திருந்தது. அதாவது வட மாநிலங்களில் பருவமழை இயல்பை விட 20% குறைவாக பெய்திருந்தது. இதுதான் வெப்ப தாக்கத்திற்கு காரணமாகும். மற்ற மாநிலங்களை விட டெல்லி வெப்ப தாக்கத்தால் கடும் சிரமங்களை எதிர்கொண்டது. குடிநீர் முறையாக கிடைக்காததால் டெல்லி மக்கள் கடும் நெருக்கடியை சந்தித்தனர். இப்படி இருக்கையில் நேற்றிரவு தொடங்கி இன்று அதிகாலை வரை பெய்த கனமழை காரணமாக டெல்லியில் பல்வேறு இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல தேங்கியிருக்கிறது. இதனால் சில பகுதிகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேற்கு டெல்லியில் ஹரிநகர், பிகாஜிகாமா பிளேஸ் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வெள்ளமாக தேங்கி வீடுகளுக்குள் புகுந்துள்ளது. தாழ்வான பகுதிகளில் நிற்க வைக்கப்பட்டிருந்த கார்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. மொத்தமாக சராசரியாக 5.2 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்கிறது. லோதி காலனியில் 9.6 மில்லிமீட்டர், ரிட்ஜ் பகுதியில் 6.2 மில்லிமீட்டர் என பல பகுதிகளில் வேறுபட்ட அளவில் மழை பொழிந்துள்ளது. மழை காரணமாக வெப்பநிலை 4 டிகிரி வரை குறைந்துள்ளது. இந்த மழை மேலும் 4 நாட்கள் வரை நீடிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. டெல்லி சர்வதேச விமான நிலையத்தின் டெர்மினல் 1இன் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்தது. அதிகாலை 5:30 மணிக்கு இந்த விபத்து நடந்துள்ளது. பயணிகளை அழைத்து செல்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் மீது இந்த கூரை விழுந்ததால் கார்கள் அப்பளம் போல நொறுங்கியுள்ளன. சம்பவ இடத்தில் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் 6 பேர் காயமடைந்துள்ளனர்.